எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி வந்து Sunday full vlog தான் பார்க்க போகிறோம். புது வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான்வெஜ் இருக்கிறோம். புது வீட்டுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து மீன் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து மீன் எடுக்க போயிருந்தார். என் தம்பி வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவன் காலையிலேயே சாப்பிட்டு கிளம்பிட்டான். போகும்போது என் பையனை வந்து ஒரு ரவுண்ட் விட்டுட்டு எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட விட்டுட்டு போயிட்டான். அவர் வந்து வரும்போது வந்து மீன் வாங்கிட்டு வந்துட்டார். பக்கத்தில் தான் மீன் கடை, அதனால் மீன் வாங்கிட்டு வந்துட்டார். வந்ததும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மீனை வந்து மஞ்சத்தூள் உப்பு எல்லாமே போட்டு வாஷ் பண்ணிவிட்டு நான் இந்த தடவை வந்து பாக்கெட் மசாலா தான் யூஸ் பண்ணேன். பாக்கெட் மசாலா போட்டு நல்லா பரட்டி எடுத்து வச்சுட்டா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கல. ஃப்ரிட்ஜுக்குள்ளே நம்ம வச்சோம் அப்படின்னா மீன் கவிச்சி வாசம் அடிக்குது. அதனால் வந்து நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கல, கொஞ்சம் நேரம் வந்து வெயில் படுற மாதிரி வச்சுருந்தேன். நான் ஆல்ரெடி வந்து வெங்காயம் அரிஞ்சு வச்சுருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் தான் வந்து அன்றைக்கி குக் பண்ணிகிட்டு இருந்தார். அவரே வந்து மீன் குழம்பு பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். நான் வந்து வெஜ்ஜு பண்ணுவேன், நான்வெஜ் வந்து அவ்வளோக்கா பண்ண மாட்டேன். நான்வெஜ் பண்ணோம் அப்படின்னா ஏதோ ஒன்று சொதப்பிடுவேன், இல்லை நல்லா இருக்காது. ஆனால் வந்து நான்வெஜ்ஜில் மீன் பொரிச்சது பண்ணுவேன், அது ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் மேரேஜ் ஆகி வந்த புதுசில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து எங்கள் வீட்டுக்காரரும் வந்து வெளியே போயிட்டார் மீன் எடுத்து கொடுத்துட்டு. நான் தான் வந்து அவர் சொல்ல சொல்ல இந்த மாதிரி செய்யுன்னு சொல்லிட்டு போயிட்டார். நானும் அந்த மாதிரி தான் செஞ்சேன். ஆனால் கடைசியில் அது மீன் குழம்பு மாதிரி இல்லை, தக்காளி குழம்பு மாதிரி இருந்துச்சு. அதிலேருந்து வந்து நான் நான்வெஜ் செய்கிறதே இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் தான் செய்வார். நான் கூட ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், தண்ணி குழம்பு பண்ணுற வீடியோ வந்து போட்டிருப்பேன். அதில் இருக்க ஸ்பைசஸ் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து அரைச்சி கொடுத்துருவாரு. நான் வந்து வெங்காயத்தில் வந்து அந்த பவுட்ரு போட்டு வணக்கி வந்து எந்த குழம்பா இருந்தாலும் வச்சுருவேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பொடி அரைச்சி வச்சா. அந்த லிங்க்கு வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். அந்த ஸ்பைசஸ் போட்டு சிக்கன், மட்டன், மீன் குழம்பு வச்சிங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த மாதிரி அரைச்சி வச்சா. கடைசியில் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஃபுல்லாக வந்து குழம்பு வச்சுட்டாரு. ஃப்ரையும் வந்து அவரே போட்டு தரேன்னு சொன்னார். நீ வந்து அவனை சமாளித்தா போதும், நான் குக்கிங் ஒர்க்கெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டாரு. அதனால் வந்து அவனுக்கு சாப்பாடு ஊட்டுறது, அவனை வந்து பார்த்துக்கிறது, அந்த மாதிரி வேலை பண்ணிகிட்டு இருந்தேன். அவர் வந்து ஃபிஷ்ஷெல்லாம் பொரித்து கொடுத்துட்டாரு. ஃபிஷ் பொரித்ததும் நானும் பெரியப்பாவும் வந்து ஒரு மீன் வந்து பீஸ் சாப்பிட்டோம். எங்கள் வீட்டுக்காரரும் சாப்பிட்டாரு. என் பையனுக்கு கொடுத்து பார்த்தேன், அவன் அவ்வளோக்கா சாப்பிடலை. கடைசியில் எல்லாமே செஞ்சு முடித்ததும் பக்கத்து வீட்டுக்கு கொண்டு போய் கொடுத்துருந்தேன். பக்கத்தில் வந்து 2 வீடு இருக்குது. 2 வீட்டுக்குமே வந்து கொஞ்சம் குழம்பும் மீன் ஃப்ரையும் வந்து கொடுத்தேன்.
கொடுத்ததுக்கப்புறம் ஃபர்ஸ்ட்டு நான் தான் சாப்பிட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து நான் அப்புறமேல் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு டிவியில் வந்து படம் போட்டிருந்தோம். என்ன படம்னு சரியாக ஞாபகம் இல்லை, பார்த்துட்டு இருந்தார். நானும் வந்து டிவி பார்த்துட்டே சாப்பிட்ருந்தேன். என் பையன் எப்போ நான்வெஜ் எடுத்தாலும் செய்யற வரைக்கும் எந்திரிச்சிட்ருப்பான். எல்லோரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடும்போது வந்து தூங்கிடுவான். ஏன்னா வந்து ஊட்டி விட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு தூங்கிடுவான் போல். பெரியப்பா வந்து வெளியே போயிருந்தார். எவ்வளோ நேரம் தான் வந்து டிவியே பார்த்துட்டு இருக்கிறது, நான் வந்து வெளியே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருந்தார். கரெக்டாக வந்து நான் வந்து ஒரு சாப்பிட்ருக்கும் போதே வந்து அவரும் வந்துட்டார். அவரும் வந்து சேர்ந்து உட்காந்து தான் சாப்பிட்டாரு. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் சரி நானும் வந்து சேர்ந்தாப்புல சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சாப்பிட்ருந்தாரு. மீன் குழம்பு பார்த்திங்கன்னா சூடாக செஞ்சதை விட அடுத்த நாள் சூடு பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. 3 பேருமே வந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு வெளியே கிளம்ப வேண்டிய வேலை இருந்துச்சு. பெரியப்பா வந்து ஊருக்கு போகிறேன்னு சொல்லியிருந்தார். நாங்களும் வந்து கொஞ்சம் திருப்பூர் போக வேண்டிய வேலை இருந்துச்சு. அதனால் வந்து சாப்பிட்டு துணி கொஞ்சம் வந்து வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். அந்த துணியவும் கீழே போய் காய போட்டு வந்து குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. பெரியப்பாவும் வந்து ஊருக்கு கிளம்பிட்டாரு. பெரியப்பா வந்து பஸ் ஏற்றி விட்டுட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். என் தம்பி வந்து நாங்கள் கிளம்பும்போது கரெக்டாக வந்தான். அதனால் அவங்ககிட்ட இருந்து சாவி கொடுத்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். பார்த்திங்கன்னா திருப்பூரில் இருக்க எங்கள் வீட்டுக்கு தான் வந்திருந்தோம். ஏன்னா வந்து சாமானெல்லாம் போன வாரம் எடுத்திருந்தோம் ஞாயிற்றுக்கிழமை. அதனால் கொஞ்சம் டஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாத்தையுமே வந்து கூட்டி விட்டு மாப்பு போட்டு வந்தாலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ஃபுல்லாக ஒரே டஸ்ட்டாக இருந்துச்சு. நமக்கு தான் டஸ்ட் அலர்ஜி ஆச்சா, அதனால் எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஃபுல்லாக கூட்டி விட்டார். நான் ஃபுல்லாக வந்து மாப்பு போட்டு விட்டேன். பார்த்திங்கன்னா இது எங்கள் வீடு. நடக்கிற தடை வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். பார்த்திங்கன்னா நைட் டைமில் எடுத்தது, அதனால் வந்து கொஞ்சம் இருட்டாக தெரியுது. கிளம்பும் போது பார்த்திங்கன்னா என் பையன் வந்து பசிக்குதுன்னு பால் குடிச்சிட்டு இருந்தான். அதனால் வந்து வெளியே இருக்க சோஃபாவில் வந்து நான் உட்காந்துட்டு இருந்தேன். இப்போதைக்கு நாங்கள் இருக்கிற வீட்டில் வந்து இப்போதைக்கு வேணுங்கிற திங்ஸு, ட்ரெஸ்ஸு எல்லாமே வந்து இருக்குது. அந்த வீட்டில் தான், திருப்பூரில் இருக்கிற வீட்டில் தான் வந்து என்னோடய ஸ்டோரி புக்கு, என்னோடய திங்ஸு, ட்ரெஸ்ஸு எல்லாமே வந்து அங்கே தான் வச்சுருக்கோம். தேவைப்படும் போது வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன்.
அவன் இங்கிதான் ஃப்ரெண்டுனோட.
நான் வந்து ஸ்டோரி புக் வந்து நல்லா படிப்பேன். எப்படி வந்து ஸ்டோரி புக் வந்து படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன் அப்படிங்கிறத வந்து இன்னொரு விலாகில் வந்து போடுறேன், பாருங்கள். இந்த விலாகை வந்து இதோட முடிச்சுக்கிறேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் உங்களை பார்க்குறேன். Thank you.